குற்றவியல் சட்டங்கள் முன்பும் தற்போதும். பாயிண்ட் 1. முன்பு குற்றம் நடந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் மட்டுமே புகார் அளிக்க வேண்டும். தற்போது குற்றச்சம்பவம் குறித்த எந்த காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கலாம். பாயிண்ட் 2. முன்பு புகார்தாரருக்கு எஃப்ஐஆர் நகல் வழங்குவது கட்டாயமில்லை. தற்போது புகார்தாரருக்கு எஃப்ஐஆர் நகல் வழங்குவது கட்டாயம். பாயிண்ட் 3. முன்பு போலீசார் 120 நாட்கள் வரை விசாரணை நடத்தலாம். தற்போது 90 நாட்களுக்குள் போலீசார் விசாரணையை முடிக்க வேண்டும். பாயிண்ட் 4. முன்பு புகார்தாரருக்கு விசாரணை விவரங்களை தெரிவிக்க வேண்டியதில்லை. தற்போது புகார்தாரருக்கு விசாரணை விவரங்களை தெரிவிக்க வேண்டும். பாயிண்ட் 5. முன்பு சாட்சிகள் நீதிபதி முன்பாகவோ போலீசார் முன்பாகவோ நேரில் ஆஜராக வேண்டும். தற்போது சாட்சிகள் காணொளி மூலம் ஆஜராகலாம். பாயிண்ட் 6. முன்பு அசல் ஆவணங்கள் மட்டுமே தாக்கல் செய்யப்பட வேண்டும். தற்போது ஆவணங்களை நகல்களாக தாக்கல் செய்யலாம். பாயிண்ட் 7. முன்பு விசாரணை சோதனையின் போது வீடியோ பதிவு கட்டாயமில்லை. தற்போது நிகழ்விடத்தில் விசாரணை சோதனையை வீடியோ பதிவு செய்ய வேண்டும். பாயிண்ட் 8. முன்பு நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் சாட்சிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய கட்டாயமில்லை. தற்போது பாதுகாப்பு தேவைப்படும் சாட்சிகள் காவல் நிலையத்தை அணுகலாம். பாயிண்ட் 9. முன்பு கைது செய்யப்படும் நபரை 15 நாட்கள் மட்டுமே போலீஸ் காவலில் விசாரிக்க முடியும். தற்போது கைது செய்யப்படும் நபரை 40 முதல் 60 நாட்கள் வரை போலீஸ் காவலில் விசாரிக்க முடியும். பாயிண்ட் 10. முன்பு தப்பி ஓடும் அபாயம் இருப்பவர்களுக்கு மட்டுமே கைவிலங்கு போடப்படும். தற்போது கொலை, பாலியல் வன்கொடுமை, அரசுக்கு எதிராக குற்றம் புரிந்தவர்களுக்கு கைவிலங்கு அணியப்படும். பாயிண்ட் 11. முன்பு சிறிய குற்றங்களாக இருந்தாலும் சிறை அல்லது அபராதம் விதிக்கப்படும். தற்போது சிறை அல்லது அபராதத்துக்கு பதிலாக சமூக பணிகளில் ஈடுபட செய்யலாம். நன்றி.